உறவுகள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு குடிக்காக குடிக்காக அந்த குடியின் கோரிக்கையை நிறைவேற்றுவதற்காக அந்த குடியை சேர்ந்தவர்கள் போராடி பார்த்திருப்பீங்க அந்த குடியோட அந்த சாதியோட தலைவர்கள் போராடி பார்த்திருப்பீங்க ஒரு தமிழ் குடியோட ஒரு சமூக ஒரு குடியோட கோரிக்கையை முன்னெடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்ற ஒட்டுமொத்த தமிழ் குடியும் கூடி இருக்கிற ஒரே கூட்டம் இந்த தேனி பங்களா நடக்கிற நாம் தமிழர் கூட்டம் தான் அதனாலதான் இந்த சத்தம் அங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்து மொத்தமா மொத்தம் எப்படி இருக்குங்களே தனித்தனியா போராடிட்டு தான் என்ன வரும் ஒன்னும் வராது மொத்தமா போராடினா எல்லாமே வந்துடும் தான் மொத்தமா நம்மளை போராட விடாம தடுத்துக்கிட்டே இருக்காங்க இந்த பட்டியல் வெளியேற்றம் நிறைய பேர் குழப்பம் இருக்கலாம் என்னடா ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காங்களே இது என்ன பட்டியல் வெளியேற்றம் அப்படின்னு எனக்கு முன்னாடி கூட எங்க அக்கா நர்மதால இருந்து எல்லாருமே சொல்லிட்டு போயிட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஆங்கிலேயன் கணக்கு இந்த பட்டியல் என்பது என்ன

இவனுக்கு ஒரு இடம் ஒதுக்கீடு நல்லா புரிஞ்சுக்கோங்க இவனுக்கு இட ஒதுக்கீடு கொடுத்தா தான் இவன முன்னேற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேர செடியூல் காஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்து நிப்பாட்டுறான் இது ஒண்ணும் இங்க இருக்கக்கூடிய தேவேந்திரர்களுக்கோ பறையர்களுக்கோ இங்க இருக்க அருந்தர்களுக்கு மட்டுமானது அல்ல ஒரு காலத்துல எல்லாருமே இந்த பட்டியல் இருந்தவங்க தான் ஒரு காலத்துல எல்லாருமே இந்த பட்டியல்கள் இருந்தவங்க தான் நான் சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன் நாம் நம்ம சகோதர இனம் சங்குந்த முதலியார் இனம் அதே போல அகமுடையார் சமூகம் இந்த ரெண்டு சமூகங்களும் இன்னும் எட்டு சமூகம் இருக்குது இந்த ரெண்டு எட்டு சமூகங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இதே ஆங்கில எஃப்சி

இந்த சமூகங்கள் தன்னை குல வேளாளர் சமூகத்திற்கு அப்படி மிகப்பெரிய அளவில் குரல் கொடுப்பதற்கு ஆள் இல்லை கொடுத்தாலும் அதுதான் சிக்கல் ஒரு ஆயிரத்தி முப்பத்தி இப்ப ஏன் வந்து நிற்கிறீங்க இப்ப ஏன் கேட்கறீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது வழக்குலாம் நடிச்சிருக்கலாம் இதுதான் சொல்லிருக்கான சலுகைதாரும் இடஒதுக்கீடு நீங்க இடஒதுக்கீட்டுல படிச்சு வந்தான நீ எஸ் சி தானே ஒரு அமைச்சர் இருக்காங்க ஒன்றிய சேர்மனா எது ஒரு ஒன்றியத்துக்கே சேர்மனா இருக்கா எஸ்சி தானே இந்த பொம்மளை அப்படின்னு சொல்லிச்சுல பட்டியல் கொடுப்பதனாலயே உனக்கு வந்துருச்சு தகுதி இல்ல அப்படின்னு இலவசம் தான் அப்படின்னு சொன்ன பாருங்க அப்பத்தான் உரைக்க ஆரம்பிச்சது எனக்கு தேவை இலவசம் அல்ல என் உரிமை அதுவோ எங்களுடைய பிறப்பு உரிமை அதனாலதான் இந்த பட்டியல் இருந்து என்ன வெளியேற்று அப்படின்னு கேக்குறோம் இன்னைக்கு பேசுறாங்கல்ல நம்மள தலித்து

எதை கொண்டு அடிப்ப செருப்ப கலத்தை அடிப்ப நீ கொடுக்க வேண்டியது இட ஒதுக்கீடு அல்ல இட பங்கீடு எது பிறந்த எனக்கு பெற வேண்டியது இட பங்கிடு இங்க எவனை இட ஒதுக்கிடுன்னு சொல்வதே முதல்ல தப்பான வார்த்தை தமிழ் குடிகள் எத்தனை பேர் இருக்கும் எல்லாரையும் நீங்க அண்ணன் சொல்றாரு சாதிவாரி கணக்கெடுப்பு சாதிவா எதுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால்

அவன் நம்மளை ஒதுக்குறான் அதனால தான் ஒதுக்கீடு கொடுக்கறான் இப்ப நாங்க அப்படி கேட்கல ஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டாம் பங்கீடு தான் வேணும் இட பங்கீடு வேணும்னா சாதி கணக்கெடுப்பு எடுத்தல் வேண்டும் இப்போ ஒண்ணு இல்ல இந்த பட்டியல் இருக்குல்ல இந்த பட்டியலுக்குள்ள மூணு சமூகத்தை பேசிக்கிட்டே இருக்கோம் அதுல அருந்தது சமயத்திற்கு மூன்று சதவீத உள் இட ஒதுக்கீடுன்னு கொடுத்திருக்கான் தப்பு இல்ல தப்பு இல்ல முன்னுரிமை பறையரை விட தேவேந்திர குல வேளாளர்களை விட அருந்ததி சமூகம் பிந்தங்கி இருக்கிறது அவர்களை முன்னேற்றுவதற்கு முன்னுரிமை தப்பில்ல பதினெட்டுல மூணு முடிஞ்சிருச்சு ஆனா பதினஞ்சுலயும் சுழற்சி முறையில முன்னுரிமை சொல்ற பாரு அங்கதான் சிக்கல எழுது அவனுக்கு மூணு முடிஞ்சுனா பதினஞ்சோட முடிச்சு பதினஞ்சு பிரிச்சிடணும் அதுலயும் முன்னு எப்படியே முதல் அட்டையும் நீதி திம்ப ரெண்டாவது அட்டையும் லக்கி பாத்திரம் கொடுப்பியா

ஆளுங்கட்சி ஒன்றரை கோடியா வச்சிருக்கான் இப்ப ரெண்டு கோடி சேர்த்துக்கா ஆனா மொத்த பார்த்தா ஓட்டுக்கு எட்டு கோடி பேர் தான் வந்து நிற்க அது மாதிரி எல்லா சம ரெண்டு கோடி ரெண்டு கோடி ரெண்டு கோடி பேர் பிரச்சனைவா என்னவோ எல்லா சமூகம் எந்தெந்த சமூகம் எத்தனை இருக்கிறதோ அதற்கேப்ப எடுத்து எடுத்து கொடுப்போம் இப்ப கேக்குற உங்களை பட்டியல இருந்து வெளியேற்றா என்ன பண்றது ஒண்ணும் பண்ண வேண்டாம் இந்த பட்டியல்களை வச்சு என்ன என்ன கொடுத்தியோ இந்த எஸ்சி பட்டியல்களை வச்சு என்ன கொடுத்தியோ அதையே எண்ணி என்ன பிசி பட்டியலையோ எம்பிசி பட்டியல்ல கொடுத்துரு அவ்வளவுதான் முடிஞ்சு நாங்க யாரோட இடத்தை பிடுங்கவும் இல்லை யாரிடமும் எதை அள்ளி கொள்ளவும் இந்த பட்டியல் ஏன் இந்த பட்டியல் வெளியேற்ற புரியுதா இழிவு இழிவுதான் நீ எனக்கு போடுற பிச்சை இருக்குல்ல அதுதான் சிக்கலா இருக்குது நீ எனக்கு இடுகிற இந்த இலவசம் இருக்குல்ல அதுதான் சிக்கலாக இருக்குது எங்கள் ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அரசாங்கம் இடுகிற இலவசம் இழிவுனா இவன் கொடுக்கிற இந்த இட ஒதுக்கீடு எனக்கு இழிவுதான் இந்த சலுகை எனக்கு இழிவுதான் அதனால தான் குல வேளாளர் சமூகம் எங்களை பட்டியலிருந்து நீக்கு ஒரு பொதுப்பட்டியல் நீ பிசி வை எம் பிசி வை அதெல்லாம் பிரச்சனை இல்லை இங்க என்ன கொடுத்துரு அதை எடுத்து அப்படியே கொடுத்துரு அவ்வளவுதான் ஒன்னே ஒண்ணுதாங்க கடைசியா

இவ்வளவு நாளும் தனித்தனியாக போராடி இருந்த இன்னைக்கு ஒண்ணுமே கிடையாது நினச்சு பாத்துக்குங்க ஒரு சமூகத்திற்கு அத்துணை சமூகம் வந்து நிற்பது சோரட்டி அத்தனை சமூகத்துக்கு சோரட்டிய கொண்டு போய் ஓட்டுறான் மக்கள் வாழ்த்துறான் ஓட்டுப்பா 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 என்ன பண்ணா இப்ப நம்மாலே கிடையாது நமக்காக போராடுறான் பாவே ஒட்ட வர பயிர நினைக்கிறான் என் பிள்ளைய எந்த சிக்கலும் இல்லாம அந்த சோரட்டிய ஒட்டாம பாருங்க மான தமிழனா ஒவ்வொருத்தனையும் இந்த மண்ணில நிக்க வச்சது எங்க அண்ணன் சீமான் வயிறு தான் செய்யும் வயிறு எரியத்தான் செய்யும் கோஷம் எழத்தான் செய்யும் கூட்டம் ஆர்ப்பரிக்கத்தான் செய்யும் ஆனால் தொட்டதை வெற்றி பெறாமல் நாம் தமிழர் விடாது ஒன்னு நம்மளோட தத்துவத்தை திருப்பி கடைசி சொல்லி முடிக்கிற நாம் தமிழர் என்ன செய்யும் ஒரு கோரிக்கையை சொல்லும் ஜெயிச்சா செய்யும் தோத்தா செய்ய வைக்கம் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த கூட்டம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றதுக்கு முக்கிய அம்சம் மாறும் கட்டாயம் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் இது எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்குறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்